அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆன்மீகத்தில் தேங்காய்களுக்கான முக்கியத்துவங்கள் என்னென்ன? தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றலாமா? தேங்காய் தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னென்ன? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தேங்காயை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலும் அதை மனதில் நினைத்து கொண்டு தேங்காய் உடைத்தால் நன்மை கிட்டும் என்பது நம்பிக்கை. தேங்காய்கள் மங்களகரமான பொருளாக வழிபாடுகளில் இடம்பெறுவதற்கு காரணம், தேங்காயில் உள்ள மூன்று கண்களில் ஒரு கண் பிரம்மாவாகவும், இரண்டாவது கண் லக்ஷ்மியாகவும், மூன்றாவது கண் சிவனாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி மூன்று தெய்வத்துக்கும் அர்ப்பணிக்கப்படுவதால் தேங்காய்களை வைத்து பூஜிக்கும் போது எந்த காரியமும் சுலபமாக முடியும் என்று நம்பப்படுகிறது. அதே போல நெய், நல்லெண்ணெய் போலவே கடவுளுக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுவது சிறப்புக்குரியது. பொதுவாக விநாயகர் கோவில்ல சாமி கும்பிடும்போது தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றி கும்பிடுவாங்க. காரணம், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் ஏற்றுவதன் மூலம் கடவுளின் அருள் நேரடியாக கிடைக்கிறது. மேலும் தேங்காய் எண்ணெயை தேங்காயில் வைத்து ஏற்றினால் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றினால் பேச்சில், முகத்தில், செயலில் வசீகரம் கூடும் என்று சொல்லுவாங்க. பழைய பாவம் நீங்குவதுடன் அனைவருக்கும் பிடித்தமானவராக நீங்கள் கருதப்படுவீங்க. தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். அதே போல தோஷம் நீங்க, பண தகராறுகள் நீங்க, வேலை கிடைக்க, குழந்தை இல்லாதவர்களின் குறைகள் தீர்வதற்கு தேங்காய் தீபம் ஏற்றி பரிகாரம் செய்யுங்க. தேங்காய் தீபம் என்பது பெண் தெய்வங்களுக்கு செய்யப்படும் ஒரு பரிகாரம் ஆகும். இந்த தீபத்தை ஏற்றும் போது தேங்காய் உள்ளே நெய் ஊற்றுங்க. தேங்காய் தீபத்தில் நெய் தவிர வேறு எந்த எண்ணெய்களையும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து இரு மூடிகளிலும் பாதி அளவிற்கு நெய் ஊற்றிக் கொள்ளுங்க. ஒற்றை திரியை பயன்படுத்தாமல் இரண்டு திரிகளை ஒன்றாக திரித்து கொள்ளுங்க. தாம்பூலத்தட்டில் வாழை இலை விரித்து அதன் மீது பச்சரிசியை பரப்பி தேங்காய்களை வைத்து தீபம் ஏற்றுங்க. இந்த விளக்கின் திரி முழுமையாக எரிந்து தேங்காய் எண்ணெயுடன் தேங்காயும் சேர்ந்து எரிய துவங்கும். இதுபோல ஒன்பது வெள்ளிக்கிழமைகள்ல செய்து வந்தால் உங்களது குறைகள் அனைத்தும் நீங்கும். ஏதாவது தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகிவிடும். அதே போல பஞ்சபூதத்தின் ஏதாவது ஒரு சக்தி சரியாக இயங்காமல் இருந்தாலும் அதுவும் சரியாகிவிடும். எனினும் இந்த தேங்காய் தீபத்தை வீட்டில் செய்வதை விட கோவில்களுக்கு சென்று செய்தால் கூடுதல் பலன்களை தரும் என்று சொல்லுகிறார்கள்.
ஸோ இந்த தேங்காய் தீபத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்னென்னவென்று இப்போது தெரிந்து கொண்டீர்களா? இவ்வளவு அற்புத பலன்களை கொண்ட இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வைத்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவர்.